ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் கழற்சிங்க நாயனார் அருளிய துல்லிய ஆசினூல் 13/5/2024 திங்கட்கிழமை. அவதார ஞானியே அரங்கா, அறமாக வாழுகின்ற தேசிகா, புவனத்தில் தர்ம பலம் தந்து புண்ணிய பூமியாக்கி காத்திட காத்திட வந்த கந்த பெருமானின் கருணை வடிவான அரங்கா, உத்தமமாய் உன் பெருமை கூறி உரைத்திடுவேன் துல்லிய ஆசி. ஆசிதனை குரோதி தகர்த்திங்கள் ஐயாறு திகதி சோமவாரம், குரோதி வருடம் சித்திரை மாதம் 30ஆம் நாள், 13/5/2024 திங்கட்கிழமை. ஆசிதனை கழற்சிங்க நாயனாரும் அருளுவேன் உலக நலம் பெற நலம் தரும் அரங்கன் திருவடி ஞான திருவடியாக இருக்க வளம் வந்து கலிவாழ் மக்கள் வணங்கினாலே மாற்றம் உண்டு. உண்டான அரங்கன் வழி உயர் பூஜை கலந்தாலே போதும் கொண்டதொரு பிறவி வழி கோளறு கரும வினை தாக்கம் தாக்கம் யாவுமே வென்று தன்னாய்வில் குருவருளால் தேக்கமின்றி அறிவு ஞான தெளிவு கிட்டி சிறந்திடுவர். சிறந்த வழி குருவருளால் சித்தி வழி எதுவென்றுமே அருந்தவசி அரங்கன் மூலம் அடைந்துமே கலியினில் தேறுவர். தேரவே ஞானிகள் பூஜை தெய்வ நெறி தருகின்ற பூஜை ஆறுமுகனார் வழிபாடாக அரங்கன் சரவண ஜோதி ஏற்றி ஏற்றிய அருள்பலம் தர இதன் வழி ஒளி ஞானம் பெற பற்று வைத்து ஞானிகள் மேல் பாடிடுவேன் நாம ஜபமாக. ஆகவே நித்திய பூஜையாக்கி ஆறுமுகனார் சடாச்சரத்தை மகா மந்திரமாக ஜபித்து வர மா தரும வழிமுறை தரும அரங்கன் அரங்கன் அன்னதான சேவைதனில் அணுகி தருமம் வளர்த்திட வரங்கள் கூடி வருபவருக்கு வாய்ப்பு கிட்டும் ஞானிகளாக ஆகிட. துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.